யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
இது ஆதி சாரோட டைரி மாதிரி இருக்கு. அம்மானு போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இந்த உலகத்திலேயே விலை மதிக்க முடியாத ஒரு உறவுன்னா அது அம்மா தான். அம்மாவை மிஞ்சின சக்தி இந்த உலகத்துல கிடையாது. என்னுடைய அம்மா எனக்கு எனக்கு சொல்லிட்டு போன கதை தான் இந்த டைரியில நான் எழுதியிருக்கேன். மறுஜென்மம். இந்த கதை இந்த கதை எனக்கு சொல்லும் போது நான் சின்ன பையன், என்னை தூங்க வைக்கிற கதையாக தான் எல்லாரும் எல்லாரும் நினச்சிருப்பாங்க. ஆனா இது உண்மைன்னு எனக்கு மட்டும்தான் தெரிய வந்துச்சு. அம்மா சொன்ன கதையை நான் நம்பினேன். இருபத்தி ரெண்டு வருஷமா நான் நம்பி என் அப்பா அம்மாக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அவங்க என் கண்ணு முன்னாடி வந்துட்டாங்க. என்னுடைய அம்மா அனிஷ் ஐஷு அவங்க இப்போ யுவன் மகாவா பிறந்து என் கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அம்மா அப்பான்னு கட்டி பிடிச்சு அழணும் போல இருந்துச்சு. ஆனா அது எதுவுமே பண்ண முடியாது. அவங்களுக்கு நான் யாரோ தானே. இப்படி ஒரு கதையை யார் வாழ்க்கையிலையும் யாரும் சந்திச்சிருப்பாங்களான்னு தெரியல. ஆனா என்னுடைய அம்மா எனக்காக மறுஜென்மம் எடுத்து வந்து பிறந்திருக்காங்க. ஒரு அம்மாவுக்கும் மகனுக்கும் இடையில இருக்கிற ஒரு பாசம் எல்லையற்றது. இந்த பாசத்தை புரிய வைக்கிறதுக்காக தான் அவங்க திரும்ப வந்திருக்காங்கிறத நான் நம்புறேன். I love you அம்மா. உன் மகாவுக்கும் எனக்கும் உள்ள பந்தம் இதுதான். அதனாலதான் ரெண்டு பேரும் ஒரே தேதியில ஒரே நேரத்துல பிறந்திருக்கோம். உங்க ரெண்டு பேரும் இறந்த தேதியில நாங்க பிறந்திருக்கோம். இந்த விஷயத்த நம்பலாமா இல்லையான்னு தெரியல. ஆனா நடக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உண்மை மாதிரி தான் இருக்கு. இந்த மொத்த குடும்பமும் அதனாலதான் நமக்கு ஹெல்ப் பண்ணுது. இப்பதான் எல்லாமே புரியுது. அப்போ ஏன் மகா, ஏன் பொண்டாட்டி, இந்த ஜென்மம் மட்டும் இல்லடி, இன்னும் ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் என் பொண்டாட்டி. என்னோட எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் ஆன்சர் கிடைச்சிருச்சு. இப்பதான் புரியுது எதுக்காக ஆதி சார் எங்களை பார்க்குற விதம் வேற மாதிரி இருந்துச்சு, ஏன் எல்லாரும் எங்களுக்கு மரியாதை கொடுத்தாங்க, எல்லாத்துக்கான அர்த்தம் எனக்கு இப்பதான் புரிய வருது. மகா, மகா இல்ல ஐஸ்வர்யா, நம்மளோட காதல் ஜென்ம ஜென்மமா கடந்ததா என்னால நம்பவே முடியலடி. நான் கதையில கேள்விப்பட்டிருக்கேன், ஏழு ஜென்மமும் ஒன்னா வாழணும்னு டைலாக் விட்டு நிறைய பேர் பேசி கூட பார்த்திருக்கேன். ஆனா நம்ம நம்ம வாழ்க்கையில மறுஜென்மம் எடுத்திருக்கோமா? நம்பவே முடியல. இப்ப கூட இதை கண்ணால பார்க்கும்போது கூட ஏன் நம்பிக்கையே வர மாட்டேங்குது? போன ஜென்மத்துல நான் போலீஸா இருந்திருக்கேனா? இதெல்லாம் உண்மையா இல்ல பொய்யா? ஆனா உண்மையா இருக்கிறனாலதான் மகாவுக்கு கனவுல இதே பிக்சர் வந்திருக்கு. அதனாலதான் எனக்கு வரைஞ்சு கொடுத்துருக்கா. வா, தலையே சுத்துது. நம்ம ஒண்ணு நினைச்சா இங்க ஒண்ணு நடக்குது. இந்த கதையெல்லாம் உண்மையா இல்லையான்னு எனக்கு தெரியல மகா. ஆனா நிச்சயமா சொல்றேன், ஒருவேளை இந்த கதை உண்மையா இருந்துச்சுன்னா இந்த அனீஷ் ஐஷு எப்படினாலும் இந்த கதையில ஒண்ணு சேர்ந்துருவாங்க. நான் உன் மேல வச்சிருக்கிற காதலுக்கு எல்லையே கிடையாது. இதை நம்புறவங்களுக்கு அனீஷ் ஐஷுவா நம்ம தெரிவோம். இதை நம்பாதவங்களுக்கு வெறும் யுவன் மகாவா தெரிவோம். எதுவா இருந்தாலும் இந்த ஜென்மத்துல உனக்கு நான் தான், எனக்கு நீ தான்.
என் அன்பே எந்த நாருயிரே நீ இல்லாத வாழ்வும் வெறுமையடி. உன் கார்குழலும் வந்த மழை துளியும் என்னை தழுவிடும் போதுந்தன் ஞாபகமே. மூடினா நீயும் வருகிறா, விழித்திற கையில் ஏனோ மறைகிறாய். பிரிவினா நம்மை அறிகிறோம், அறிவதால் பின்பு இணைகிறோம்.
ஹலோ, காஃபி குடிச்சிட்டீங்கன்னா சீக்கிரம் இடத்த காலி பண்ணுங்க.
எதுக்குடி துரத்திட்டே இருக்க?
இந்த ரூமை நான் குழந்தைக்காக ரெடி பண்ண போறேன்.
என்னது குழந்தைக்காகவா? ஏய் என்னடி சொல்லிட்டு இருக்க?
அதான் குட்டி பையன் இருக்கான்ல, அவனுக்காக தான்.
ஓ அவனுக்காகவா? நான் கூட இருக்கிற நிலைமையில வேற என்னமோ நினைச்சிட்டேன்.
ஐயா ஆள பரால, அவனுக்காக தான் இந்த ரூம் மொத்தமா நான் டெக்கரேட் பண்ணி மாத்த போறேன்.
ஓ அவனுக்காகவா? அப்படின்னா ஓகே, மாத்துறதெல்லாம் ஓகே தான். ஆனா அதுக்கான திங்ஸ் எல்லாம் வேணுமே.
அதெல்லாம் கிருஷ்ணா ரூம்லயே இருக்கு, எல்லாமே முன்னாடியே வாங்கி வச்சிருக்காங்க.
அவ குழந்தை மேல எந்த அளவுக்கு பாசம் வச்சிருந்தா முன்னாடியே எல்லா திங்ஸையும் வாங்கி வச்சிருப்பா.
கையில நீ எல்லா பொருளையும் பார்த்து பார்த்து வாங்கி வச்சிருக்காங்க. குழந்தைக்கு தேவையானதுன்னு நம்ம எதுவுமே புதுசா வாங்க தேவையில்லை, அந்த அளவுக்கு எல்லா திங்ஸையும் வாங்கி வச்சிருக்காங்க. அது எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து அரேஞ்ச் பண்ணா மட்டும் போதும்.
சரி சரி நீ பண்ண, நான் பொட்டி கிளம்புறேன்.
இருங்க இருங்க, எங்க அப்படியே ஓட பாக்குறீங்க? உங்க ஹெல்ப் எனக்கு தேவை. இந்த கட்டிலெல்லாம் என்னால நகர்த்த முடியாது, எல்லாத்தையும் மாத்தணும். அதனால கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
ஏய் என்னடி விளையாடுறியா? நான் குளிச்சிட்டேன்.
அதனால என்ன, மறுபடியும் குளிச்சா கிடக்குது. இன்னைக்கு ஒரு நாள் பொட்டிக்கு லீவ் விடலாம், இல்லைன்னா பிரியாக்கா பாத்துப்பாங்க. திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணணும், அதனால இங்கே இருங்க.
சரி சரி, ஆனா உனக்காக இல்ல, என் மருமகனுக்காக.
என்னவோ சீக்கிரம் பண்ணுங்க.
இப்போ என் மருமகன் எங்க இருக்கான்? குட்டி பையன் சத்தத்தையே காணோம். ராத்திரி ஃபுல்லா அழுக சத்தம் கேட்டுட்டே இருந்துச்சு.
குழந்தைங்க கொஞ்ச நாளைக்கு அப்படிதான், காரணமே இல்லாம அழுகுமா. இந்த உலகம் அதுக்கு புதுசல்ல, அதனால பயந்து வீர் வீர்னு அழுதுட்டே இருக்குமா.
ஓ முன்ன பின்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். நமக்கு தான் இன்னும் அப்படி எதுவும் கொடுத்து வைக்கலையே. சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ அவன் எங்க இருக்கான்? சத்தத்தையே காணோம்.
காவியத்தை தூக்கி வச்சுட்டு விளையாட்டு காமிச்சிட்டு இருக்காங்க.
ஓ அப்படியா? சரி சரி, நம்ம இதை க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்படியே பேசிட்டு இருந்தோம்னா இப்படியே பொழுதோடிரும்.
ம் சரி மச்சான், முதல்ல இந்த கட்டில தூக்கி வெளியே போட்டுட்டு ரூமையே மொத்தமா சேஞ்ச் பண்ண போறோம்.
ம் சரிடி, நீ தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வா. ஏய் இதெல்லாம் என்னடி?
பார்த்தா தெரியல, இத வச்சு இந்த ரூம் முழுக்க க்ளீன் பண்ணிருங்க.
என்னது நான் க்ளீன் பண்ணணுமா? ஏய்
ஏங்க, உங்க மருமகனுக்காக இத கூட செய்ய மாட்டீங்களா?
அவனுக்காக நான் எதை வேணாலும் செய்வேன், ஆனா இதெல்லாம் எனக்கு செய்ய தெரியாதே.
இதுக்கப்புறம் கத்துக்கோங்க.
என்னது கத்துக்கணுமா? ஏய் ஏன் விளையாடுறியா?
சேச்சே, இதுல எதுக்கு நான் விளையாட போறேன்? நிஜமா தான் சொல்றேன், க்ளீன் பண்ணுங்க.
ஏய் இதெல்லாம் எனக்கு செட் ஆகாது. நம்ம வேணா ஒண்ணு பண்ணலாம், ஒரு வேலைக்காரியனை வச்சுக்கவா?
ம், என்னது வேலைக்காரியா?
ஏய் ஏய் நீ நினைக்கிற மாதிரி மீனிங்ல இல்லடி, ஒரு வேலைக்காரிய வீட்டு வேலைக்கு வச்சுக்கலாமான்னு கேட்க வந்தேன்.
அதானே பார்த்தேன். அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, நீங்களே பண்ணுங்க.
அட என்ன குட்டிமா.
இப்ப பண்ண போறீங்களா இல்லையா?
சரி சரி பண்றேன். இந்த ஆதிய ஹீரோவை பாத்தீங்க, அப்புறம் காமெடி பீஸா பாத்தீங்க, இப்போ ஒரு வீட்டு வேலைக்காரனாவே மாத்திட்டீங்க.
இந்த மொக்க டைலாக்லாம் அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல வேலையை பாருங்க.
அப்பா கத்தாதடி, இப்பதான் என் மருமக தூங்கிட்டு இருக்கான். நீ கத்துற கத்துல அவனே திரும்ப எந்திரிச்சிருவான் போல.
தெரியுதுல, அப்போ ஒழுங்கா வாய் மூடிட்டு வேலையை பாருங்க. நான் போய் அவனோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரேன். அதுக்குள்ளேயும் இந்த ரூம்ல எல்லா பக்கமும் நீங்க மாப் போட்டுக்கணும்.
சரி சரி பண்ற போ.
அப்புறம் இன்னொரு விஷயம், எப்பவும் வர மாதிரி அப்படியே வீட்டுக்குள்ள வரக்கூடாது.
பின்ன தலைகீழ நடந்து வரணுமா?
இல்ல, வீட்டுக்குள்ள வரும்போது சுத்தபத்தமா காலை கழுவிட்டு தான் வரணும்.
ஏம்மா தாயே, சரி சரி போ. என் அக்கா இருந்திருந்தா கூட இவ்வளவு ரூல்ஸ் போட்டிருக்க மாட்டான். ச்சே. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
ஹலோ, பாடாம ஒழுங்கா வேலையை பாருங்க.
மருமகனே, எல்லாம் உனக்காக தான்டா. இதை வச்சு எப்படி துடைக்கிறது? இந்த ஸ்டிக்கு நகர்த்தினா இந்த வண்டியும் வாளியும் கூட வருது. ம் சரி, எப்படியோ சமாளிப்போம். அஜய்க்காக நான் ஒன்ன கஷ்டப்படுத்துறனோ?
இதுல கஷ்டப்படுறதுக்குலாம் எதுவும் இல்ல. தாய் இல்லாத குழந்தை ஒரு மூணு மாசம் தானே, தாய்ப்பால் கொடுக்கறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்ல.
Thank you Kalpana, எனக்காக இப்படி ஒரு ஹெல்ப் பண்றதுக்கு.
ஏங்க, புருஷன் முன்னாடிக்குள்ள thanks எல்லாம் சொல்லக்கூடாது, நீங்க தானே சொல்லி கொடுத்துருக்கீங்க.
இருந்தாலும் உனக்கு thanks சொல்லணும்னு தோணுச்சு. உன் இடத்துல யாருமே இப்படி ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க கல்பனா.
அப்படிலாம் இல்ல, இந்த காலத்துல ஹாஸ்பிட்டல் மூலயமா நிறைய பேர் இப்படி ஹெல்ப் பண்றாங்க. சோ அதுல நானும் ஒருத்தியா இருக்கேன், அவ்வளவுதான்.
இருந்தாலும் மத்தவங்களாம் காசுக்காக பண்ணுவாங்க, ஆனா நீ எனக்காகல பண்ற. எனக்கும் அஜய்க்கும் உள்ள ஃப்ரெண்ட்ஷிப்காக உன்னை கஷ்டப்படுத்திட்டு இருக்கணும்னு தோணுது.
ஐயோ, நீங்க நினைக்கிற அளவுக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அந்த குழந்தைக்கு பசி ஆத்துறதுல எனக்கும் சந்தோஷம்தான். இந்த குடும்பம் அஜய் அண்ணாவுக்கு ரொம்ப முக்கியம். அதனால நமக்கும் இந்த குடும்பம் ரொம்ப முக்கியம் தாங்க.
Thanks D. சரி நான் கிளம்புறேன். அப்புறம் பசங்களை பத்தி நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். என்னோட அம்மா வீட்ல அவங்க பத்திரமா தான் இருப்பாங்க.
சரிங்க, குழந்தைங்கள பாத்துக்கோங்க. அப்புறம் சின்னவனை மட்டும் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க.
ம் சரிடி, நான் பாத்துக்கிறேன்.
அஜய் அண்ணா இன்னும் கொச்சின்ல தான் இருக்காங்களா, இல்ல உங்க கூட கிளம்பி வந்துட்டாங்களா? போன காரியம் என்னாச்சு, நல்லபடியா முடிஞ்சிச்சா இல்லையா?
ரூம்குள்ள போய் அஜய் ஆசிரமத்தோட அட்ரஸ் எல்லாம் எடுத்துட்டான். ஆனா நித்யா பயங்கர உஷார். அவங்க போன்ல போட்டோ எடுத்திருப்பாங்க போல. ஆசிரமத்துக்கு கரெக்டா போயிட்டாங்க. அப்புறம் அஜய் பத்தியும் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா முழுசா கண்டுபிடிக்க முடியல. அதுக்குள்ளேயும் கயலுக்கு இப்படி ஆனதும் அவங்க மைண்ட் டைவர்ட் ஆயிடுச்சு போல. எப்படியும் கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்குள்ளேயும் அஜய் அவங்க முன்னாடி போய் நின்றுவான்.
ஆமாங்க, எனக்கும் இந்த கண்ணாமூச்சி ஆட்டம் போதும்னு தோணுது. அஜய் அண்ணா தான் யாருங்கிற விஷயத்தை எல்லார்கிட்டையும் சொல்லிட்டாலே போதும், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும்.
முடிஞ்சிருந்தான். ஆனா அவங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிக்கணுமே.
அப்பா, நீங்க கண்டுபிடிங்க இல்ல கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடுங்க. ஆனா இந்த தொடர் கதைக்குள்ள நான் வரல. என்ன ஆள விடுங்கப்பா.
<laughs> சரிடி, நான் கிளம்புறேன்.
ம் சரிங்க.
சிஸ்டர், இவரு
வாங்க சார். என்னாச்சு? பையன் அழுகுறானா?
இல்ல இல்ல, காவியாத்த விளையாட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. அவன் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கான்.
ஓ அப்படியா? நேத்தை விட இன்னைக்கு கொஞ்சம் அழுகி குறைச்சிருக்கான் போல. கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மாறிடும்.
ம் சரிங்க சிஸ்டர். இவரு
ஓ, இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க மறந்துட்டேன்ல, இவர் தான் என்னோட husband Karthik.
Hello sir, I'm Krishna. இன்னும் ஐஸ்வர்யா இன்ஜினியரிங் காலேஜோட சேர்மன் நீங்க தான்? இல்ல இல்ல, நான் வெறும் பிரின்சிபல் தான். என்னோட ஒய்ஃப் தான் அங்க சேர்மனா இருந்தாங்க. I know sir. ஆனா இதுக்கப்புறம் நீங்க தானே சேர்மன் ஆக போறீங்க. அப்படி சொல்லிட முடியாது, பார்க்கலாம். ஆமா, நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க? உங்களை பாக்குறதுக்கு பக்கா போலீஸ் மேன் மாதிரி இருக்கு. ஆல்மோஸ்ட் கெஸ் பண்ணிருக்கீங்க. போலீஸ் இல்ல, சிபிசிஐடி.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சிஐடி ஆஃபீஸருக்கு வெறும் அல்லக்கை.
ஹேய், மானத்தை வாங்காதடி. சிஐடி ஆஃபீஸருக்கு அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஓ ஓகே ஓகே. உங்க ஒய்ஃப் என் குழந்தைக்கு ஃபீட் பண்றதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே? ஏச்சா, அப்படிலாம் எதுவும் இல்லை சார். ம் thank you. உங்களை மாதிரி பெருந்தன்மையான மனசு யாருக்கும் வருமானு தெரியல. ரொம்ப thanks.
ஐயோ பிரதர், நேத்து இருந்து எத்தனை thanks சொல்லிட்டீங்க, விடுங்க.
இல்லம்மா, நீங்க மட்டும் இல்லைன்னா பிறந்த குழந்தைய வச்சுட்டு நாங்க ரொம்ப கஷ்டப்படுவோம்ல. என்னதான் பவுடர் மில்க் கொடுத்தாலும் குழந்தைக்கு ஒத்துக்குமான்னு தெரியல.
அது கரெக்ட் தான் சார், அதுக்காக இத்தனை thanks அவசியமா? விடுங்க.
இல்லம்மா, நான் உங்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் அது பத்தாது. ஏன்னா கையில என்ன விட்டுட்டு போனதையே என்னால தாங்கிக்க முடியல. இன்னமும் என்னால அதை நம்பவே முடியல. என்னால அதை ஏத்துக்கவும் முடியாது. இதுல என் குழந்தை அவங்க அம்மாவை பிரிஞ்சு தவிக்கும் போது அதையே எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இதுல பசியாத்துறதுக்கு மட்டும் ஒரு வழி இல்லாம போயிருந்துச்சுன்னா அவ்வளவுதான், நான் உடஞ்சே போயிருப்பேன். ஏதோ அந்த கடவுளை பார்த்து தான் உங்களை இங்க அனுப்பி வச்சிருக்காங்க. சார், நம்ம வாழ்க்கையில ஒரு விஷயம் நடக்குதுன்னா நிச்சயமா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய காரணம் இருக்கும். காரண காரியம் இல்லாம எந்த விஷயமும் இந்த உலகத்துல நடக்காது. ஒரு சின்ன துரும்பு அசைஞ்சா கூட அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் இருக்கும். உங்களோட நிலைமை எனக்கு புரியுது. அதுக்காக நீங்க இப்படியே உடஞ்சு உட்காந்துடக்கூடாது. உங்க மகனுக்காக நீங்க உங்க வாழ்க்கைய வாழ ஆரம்பிங்க. எல்லாமே மாறிடும் சார். நீங்க பேசுறது மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு. இருந்தாலும் என் கயல் எனக்குள்ள எப்பவுமே வாழ்ந்துட்டு இருக்கா. அவளை என்னால மறந்துட்டு மூவ் ஆன் பண்ண முடியாது.
அண்ணா, உங்களை மறந்துட்டு மூவ் ஆன் பண்ண சொல்லல, அவங்க நினைவுகளோட உங்க பையனை நல்லபடியா வளர்த்து ஆளாக்குங்கன்னு சொல்றோம்.
கரெக்டு தாமா, அந்த நம்பிக்கை எனக்கும் இருக்கு. என் பையனை நான் நல்லபடியா வளர்ப்பேன்.
கரெக்ட் சார், ஒரு பொம்பளை பிள்ளைய அடக்கொடக்கமா வளர்க்கறத விட ஒரு பையனை கண்ணியமா நல்லவனா வளர்க்கறது ரொம்ப பெரிய விஷயம். நீங்க உங்க பையனை அப்படி நல்லபடியா வளர்ப்பீங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
தேங்க்ஸ்மா. நிச்சயமா என் பையனை நான் நல்லபடியா வளர்த்து ஆளாக்குவேன்.
அப்புறம் சார், பையனை இப்படியே பையன் பையனை கூப்பிட்டுட்டே இருக்க போறீங்களா? அவனுக்கு ஒரு பேர் வைக்கலையா?
வைக்கணும், ஆனா உடனே எப்படி அதெல்லாம் பண்றது?
ஹாஸ்பிட்டல்ல பர்த் சர்டிபிகேட்லயே அவங்களோட நேம் கேட்டிருப்பாங்களே.
இல்ல இல்ல, அது எங்களுக்கு தெரிஞ்ச ஹாஸ்பிட்டல், அதனால இன்னும் நேம் கொடுக்கல.
ஆ அப்படியா? என்ன பேர் யோசிச்சு வச்சிருக்கீங்க?
ஏங்க, நமக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நான் தான் அவனுக்கு பேர் வைப்பேன். பையன் பிறந்தா சூர்யா, எங்க அப்பாவோட நேம். பொண்ணு பிறந்தா சோஃபியா, எங்க அம்மாவோட நேம். இதுல மட்டும் நீங்க தடை போடக்கூடாது.
என்ன சார் யோசிச்சிட்டே இருக்கீங்க? என்ன பேர்னு இன்னும் டிசைட் பண்ணலையா?
இல்லம்மா, பண்ணியாச்சு. சூர்யா.
Wow, nice name.
சரிங்க சார், நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் கிளம்புறேன்.
ஏங்க, இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, நல்ல மனுஷங்கல்ல?
ஆமாடி, நீ இங்க இருக்கிறனால எனக்கு உன்னை பத்தின எந்த பயமும் இல்லை. நான் நிம்மதியா என் ஒர்க்கை பார்க்கலாம்.
ஆ அப்படியே பார்த்துட்டாலும் பெரிய சிபிசிஐடி. ஆனா இன்னும் உங்க கேஸையும் நீங்க இன்னும் கண்டுபிடிக்கல.
<laughs> என்னதான் நீ நக்கல் அடிச்சாலும் அதான் உண்மை. இந்த அஜய் எல்லாரோட கேஸையும் பட்டு பட்டு கண்டுபிடிச்சிருவான். ஆனா அவனோட கேஸு இப்படி டீல்ல விடுது.
ஏங்க, நான் வேணா ஒரு ஐடியா சொல்லட்டுமா? உங்க ஃப்ரெண்டை எல்லா கண்ணு முன்னாடி வந்து நிக்க சொல்லுங்க. உண்மையை சொன்னதும் இந்த மொத்த குடும்பமும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சிருவாங்க.
எங்களுக்கு அது பண்ண தெரியாது பாரு. இருந்தாலும் அஜய் இப்படி மறைமுகமா ஒரு விஷயம் பண்றானா அதுக்கு பின்னாடி நிச்சயமா ஒரு காரணம் இருக்கும்.
அப்படி என்ன காரணம்னு நானும் வெயிட் பண்ணி பாக்குறேன்.
சரி நீ பாரு, நான் கிளம்புறேன்.
ம் சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க. எப்படி ரூம் வேற லெவல்ல மாறிடுச்சா?
ஏய், எல்லாத்தையும் நீ பண்ண மாதிரி சொல்ற, அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணிட்டு நான் உட்காந்துருக்கேன்.
ஆ, பெட்டு மேல உங்களை யாரும் உட்கார சொன்னா? இங்க தானே பையன் தூங்குவான், இங்கெல்லாம் நீங்க உட்கார கூடாது. என்னங்க
அடியே, இதெல்லாம் ரொம்ப ஓவரி. ரூமையே தலைகீழ மாத்திருக்கேன். கொஞ்ச நேரம் டயர்டா இருக்கு, உட்காந்துக்கிறேன்.
டயர்டா இருந்தா நம்ம ரூமுக்கு போய் குளிங்க, எல்லாம் சரியா போயிடும்.
ஏய் என்ன பெருசி, நீ ரெடி பண்ண சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிறேன், கால்லாம் வலிக்குது. எப்பா எவ்வளோ வேலை.
ஏங்க இதெல்லாம் ஒரு வேலையா? இன்னும் எவ்வளவு இருக்கு தெரியுமா? நம்ம வீட்டையே வேற மாதிரி மாத்தணும்.
ஏய், ஒரு ரூமை மாத்தினதுக்கே என் முட்டி கைகள்லாம் வலிக்குது. இதுல வீட்டையெல்லாம் மாத்த முடியாது, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
ஆமா ஆமா, அதுவும் கரெக்ட் தான். எனக்கும் திங்ஸ் எல்லாம் தூக்கிட்டு வந்து கொஞ்சம் டயர்டா இருக்கு. சரி, குட்டி பையனை நான் போய் தூக்கிட்டு வரேன்.
நேத்து ஃபுல்லா அழுதுட்டே இருந்தான், இன்னைக்கு சத்தத்தையே காணோம்.
ஒரு வேளை பழகிட்டானோ என்னமோ.
அப்படியும் இருக்கலாம். ஆனா பாவம் இல்ல, ரொம்ப கஷ்டம். எல்லா குழந்தைக்கும் அம்மா எவ்வளவு இம்பார்ட்டன்ட்.
கரெக்ட் தான் மச்சான். ஆனா என்ன பண்ண முடியும்? எனக்கும் அண்ணி போனதுல கவலையா தான் இருக்கு. ஆனா எதையும் மாத்த முடியாதுல. நம்மளும் இப்படி உடஞ்சு உட்காந்துட்டா கிருஷ்ணா அண்ணாவை தேத்தவே முடியாது. அதான் நான் நார்மலாக ட்ரை பண்றேன்.
புரியுதுடி, குழந்தைக்காக ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்போது நம்மளோட எண்ணமும் கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து வெளியே வரும். எனக்கு புரியாம இல்ல.
சரி சரி, சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். இனிமே ஷூ காலோட உள்ள வரக்கூடாது. அப்புறம் குழந்தைய தூக்கும் போது மறக்காம கை கழுவிடணும்.
அம்மா தாய், சரிடி.
அட, ரூமையே தலைகீழ மாத்திட்டீங்க.
ஆமாங்க அத்தை, எல்லாமே குழந்தைக்காக தான். ஒரே டஸ்டா இருந்துச்சு, அதான் சுத்தம் பண்ணி ரூம் அவனுக்கு ஏத்த மாதிரி மாத்திட்டோம்.
ம், நல்லா இருக்கு. எல்லார் வீட்லயும் குழந்தை பிறந்ததும் ஆர்த்தி எடுத்து தான் உள்ள வரவேற்பாங்க. நம்ம அதெல்லாம் எதுவுமே பண்ணல, அதனால நைட்டு சுத்தி போட்டுருங்க.
ம் சரிங்க அத்தை. மா தூங்கிட்டானா? நம்ம பேசிட்டு இருக்கோம், சத்தமே காணோம்.
<laughs> இல்ல இல்ல, நல்லா திருதிருன்னு நான் பேசுறதே பார்த்துட்டு இருக்கான்.
அட ஆமா, டேய் நேத்து நைட்டு ஃபுல்லா என்ன அழுக அழுத, பகல்ல எப்படி ஜாலியா இருக்க? உங்க அம்மாவை தேடி அழுதியா? இப்ப எப்படி அமைதியா இருக்க?
அப்படி இல்லை பெருசி, சில குழந்தைங்க நைட் அழும், சில குழந்தைங்க பகல் அழுகும். குழந்தைங்களுக்கு ராத்திரி பகல்லாம் எதுவும் தெரியாது. இப்ப பாருங்க எப்படி கொட்டை கொட்டை முழிச்சிட்டு இருக்கானு. அடேய், நேத்து ஃபுல்லா அழுது அழுது வீட்டை ஒரு வழி பண்ணிட்ட. உங்க அம்மாவை தேடி அழுதியா? நீ கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன். ஆமா ஆமா பாட்டி, நான் இருக்கேன், நான் உன்னை பாத்துக்கிறேன். டே ஆதி, நீ ஏடா தூக்காம பாத்துட்டே இருக்க? இங்க பாரு, முழிச்சிருக்கான் பாரு.
இல்ல சித்தி, இது வரைக்கும் குழந்தைங்களை தூக்குனதே இல்லையா, அதான் நான் தூக்கிக்கிது அழுதுட்டானா?
அதெல்லாம் அழமாட்டான், கொஞ்ச நாள் அப்படிதான் இருக்கும், போக போக பழகிரும்.
இல்ல சித்தி வேணாம், அவன் அழுதுட்டானா எனக்கு கஷ்டமா இருக்கும். நேத்து ஃபுல்லா அழுதுட்டே இருந்திருக்கான் பாவம். இப்போ கொஞ்சம் நார்மலா இருக்கான்ல, இருக்கட்டும், நான் அப்புறமா தூக்கிக்கிறேன்.
என்ன மச்சான் இப்படி பயப்படுறீங்க? தூக்குங்க, அதெல்லாம் அழமாட்டான். டேய் இந்தாடா புடி.
சித்தி வேணாம் சித்தி, எனக்கு கையெல்லாம் நடுங்குது.
டேய் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கையில வாங்கு.
இல்ல சித்தி, எனக்கு பிறந்த குழந்தைய தூக்கிலாம் பழக்கம் இல்ல, கையெல்லாம் நடுங்குது, பயமா இருக்கு. அவன் பாருங்களேன் இதுனோண்டு இருக்கான்.
அடே அதெல்லாம் தூக்க தூக்க தானா பழகிரும், புடிடா. மச்சான் வாங்குங்க.
இல்ல என்கிட்ட வந்து அழுதுட்டானா அவன் அழுதா என்னால தாங்கிக்க முடியாது.
அதெல்லாம் அழுக மாட்டான், புடி. பாத்தியா, நாங்க தான் சொன்னோம்ல, அளவே இல்லை பாரு. அது பிறந்த குழந்தை கொஞ்சம் அழுதுட்டே தான் இருக்கும். திடீர்னு பசிக்காலும் திடீர்னு பயந்தாலும், ஆனா கொஞ்ச நாள் பழகிருச்சுன்னா சரியாயிரும்.
அட ஆமா, அழவே இல்ல. டேய் மருமகனே, உன்னை நான் கீழே போட்டுறணும்னு பயமா இருக்கு, கையெல்லாம் நடுங்குதுடா. இப்பதான் முத முறை உன்னை கையில தூக்குறேன். எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? ஏதோ முத முறையா நானே அப்பா ஆன மாதிரி ஃபீல் ஆகுது.
எனக்கும் அப்படிதான் மச்சான் ஃபீல் ஆகுது. கையில நீ போனதுல என்னதான் வருத்தம் இருந்தாலும் இவன் பாருங்களேன் நம்மளை சிரிக்க வைக்கிறான். குழந்தைங்களோட முகத்தை பார்த்தாலே பாதி கவலை மறந்து போயிரும்.
ஆமாடி பாரேன், குட்டி குட்டி கண்ணு, குட்டி மூக்கு, குட்டி வாய், குட்டி காது, அழகுல்ல. பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கான். என் அக்காவை அப்படியே உரிச்சு வச்சிருக்கான்ல, அழகு தங்கம்.
என்ன மச்சான் முகமே மாறிடுச்சு?
இல்லடி, சுச்சு போயிட்டான்னு நினைக்கிறேன், என் ஃபேன்லாம் நனைஞ்சிருச்சு.
மச்சான் அண்ணன் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஆப்பு வைக்க தான் உங்க மருமகன் வந்திருக்கான் போல.
பரவாயில்லடி, என் மருமகன் தானே.
ம் பாருடா.
புயல் என்று நினைத்தேன் என்னை, புயல் கட்டும் கயிறாய் வந்தாள். மலை என்று நினைத்தேன் என்னை, மல்லிகையால் மலையை சாய்த்தாள்.
இவ நார்மலா சுடிதார்ல வந்தாலே ரசிக்காம இருக்க முடியாது, இன்னைக்கு வேற இவ்ளோ அழகா வந்திருக்கா.
நெற்றி பொட்டில் என்னை உருட்டி வைத்தாளே.
ஹலோ, என்ன அப்படி பாத்துட்டு நிக்கிறீங்க?
இல்ல, இவ்ளோ அழகா கிளம்பிட்டு எங்க போற?
நான் எங்க போனா உங்களுக்கு என்ன?
என் புட்டி, எனக்கு ஒரு டவுட். சந்திரமுகி படம் அடிக்கடி பாப்பியோ?
அப்படிலாம் இல்லையே. ஏன்?
இல்ல சும்மாதான்.
நான் ஏன்னு கேட்டேன். இப்ப எதுக்காக அந்த கேள்வி கேட்டீங்க? எனக்கு பதில் தெரிஞ்சே ஆகணும்.
அது வந்துடா புட்டி.
இந்த புட்டி கிட்டே நீங்க போட்டியை வெளிய எடுத்துருவேன். இப்படி அதையும் இதையும் பேசாம என்ன விஷயமோ அதை டைரக்டா சொல்லுங்க.
அந்த படத்துல வர ஜோதிகா மாதிரி திடீர்னு நார்மலா பேசுற, திடீர்னு வயலண்ட் ஆயிடுற.
யாரு? நானா? நானா?
இதோ ஸ்டார்ட் ஆயிடுச்சுல. நானா நானா நேனேரா சந்திரமுகி.
உங்களை கொஞ்சம் பாத்துக்கோங்க. ஆமா, நான் போட்டிருக்க ட்ரெஸ் கலர்லயே நீங்களும் ஷர்ட் போட்டிருக்கீங்க. வெளியே நின்னு இவ என்ன கலர் தாவணி போட்டுட்டு வரான்னு பாத்துட்டே நிப்பீங்களோ?
ஆ, எங்களுக்கு வேற வேலையில பாரு. இவ என்ன கலர் ட்ரெஸ் போடுறான்னு பாக்குறதா எங்களுக்கு வேலை.
அப்புறம் எப்படி ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கோம்?
ஒருவேளை நீ என்ன கவர் பண்றதுக்காக இப்படி போட்டுட்டு வந்தியோ என்னமோ.
ஐயா, ரொம்ப தான் பெரிய மன்மதன் நினைப்பு.
ஏய், நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் நான் அப்படிதாண்டி. சரி, எங்க கிளம்பிட்ட? நான் வேணா டிராப் பண்ணவா?
என்னது, என்ன டிராப் பண்ண போறீங்களா? எங்க அம்மா இருக்காங்க, கூப்பிடவா?
ஏய், ஒன்ன லவ் பண்ணதுக்கு ஒன்ன மட்டும் தான் டிராப் பண்ண முடியும். உங்க அம்மாவெல்லாம் டிராப் பண்ண முடியாது.
இப்படியே பேசி பேசி என்னைக்கு நீங்க எங்க வீட்டுல உத வாங்க போறீங்க எனக்கு தெரியல. நான் கோயிலுக்கு போறேன்.
ஓ அப்படியா, நானும் வரேன்.
நீங்க எதுக்கு வரீங்க? நீங்களாம் ஒண்ணும் வர வேண்டாம்.
ஏய் பொண்டாட்டி, நீ வேற இவ்ளோ அழகா போற, உன்னை யாராவது கொத்திட்டு போயிட்டாங்கன்னா அதான் துணைக்கு வரேன்.
இங்க பாருங்க, நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க. இந்த பொண்டாட்டி கிண்டாட்டின்னு சொல்ற வேலைலாம் வேண்டாம்.
அப்போ வேற எப்படி சொல்றது? பொண்டாட்டின்னு சொல்லவா?
யுவன், வர வர நீங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது கடுப்பாகுது.
சரி சரி, இப்ப எதுக்கு திடீர்னு கோயில்?
அதான் நான் எக்ஸாம்ல எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், அதுக்கு தான் கடவுள்கிட்ட நன்றி சொல்ல போறேன்.
ஓ அவ்வளவுதானா?
என்ன அவ்வளவுதானான்னு கேக்குறீங்க? ஹலோ, இது எவ்வளவு கஷ்டம் தெரியல.
சரி சரி விடு, நம்ம கோயிலுக்கு போறோம் அவ்வளவுதானே, நான் கூட்டிட்டு போறவா?
சிஸ்டர், நீங்க எங்க வரீங்க? நான் மட்டும்தான் போறேன். நீங்க தேவையில்லாம என்கிட்ட வம்பு வச்சுக்காதீங்க.
சரி, நானும் தனியா கோயிலுக்கு போறேன்.
அப்போ நீங்க வேற கோயிலுக்கு போங்க, நான் வேற கோயிலுக்கு போறேன்.
அதெல்லாம் நீயே சொல்ற நீயே சொல்ற அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
என்ன கில்லி பட பிரகாஷ் ராஜா கேவலமா இருக்கு.
ஏதோ ஒண்ணு ட்ரை பண்றல. சரி வா கோயிலுக்கு போலாம்.
நான் பேசுறது உங்களுக்கு புரியுதா இல்லையா?
செல்லக்குட்டி, நீ ஏதோ பேசுறேன்னு தெரியுது, ஆனா காதுதான் கேட்க மாட்டேங்குது.
வர வர ரொம்ப இரிட்டேட் பண்றீங்க. என்ன பார்த்து நக்கலா சிரிக்கிறதா இருக்கட்டும், உங்க பர்சன்டேஜ் எவ்வளோ?
வேணாண்டா, சொன்னா நீ வருத்தப்படுவ.
அதெல்லாம் நான் ஒன்றும் வருத்தப்பட மாட்டேன். நீங்க கம்மியா மார்க் வாங்கினா எனக்கு என்ன?
ஓ மேடம் அப்படி நினைச்சிட்டீங்களா? Ninety five percentage.
ஆ, எப்படி?
அதுக்கு முதல்ல படிக்கணும்.
பரவாயில்ல, இந்த எக்ஸாம் போனா என்ன, நெக்ஸ்ட் இருக்குல்ல, இன்னும் ஆறு மாசம் இருக்கு. நான் படிச்சு உங்களை விட நல்ல பர்சன்டேஜ் எடுப்பேன், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
Okay, challenge accepted. இப்ப அதெல்லாம் விடு, நம்ம ரெண்டு பேரும் ஒரே கலர் ட்ரெஸ் பண்ணி பாக்குறதுக்கே கியூட்டா இருக்கும். அப்படியே கையை பிடிச்சு கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
ஆ, நினப்புதான். அதெல்லாம் உங்க கூட என்னால வர முடியாது.
நீ வரலைன்னா என்ன பொண்டாட்டி, உன் கையை பிடிச்சு நான் இழுத்துட்டு போவேன்.
வர வர என்ன பொண்டாட்டி பொண்டாட்டின்னு கூப்பிட்டு கூப்பிட்டு ரொம்ப வெறுப்பேத்திட்டே இருக்கீங்க, சரியில்லை.
நான் பொண்டாட்டின்னு சொல்லாட்டியும் நீ என் பொண்டாட்டி தாண்டி. இந்த ஜென்மத்துக்கு மட்டும் இல்ல, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீ தான் என் பொண்டாட்டி.
பிரம்மா பிரம்மா இது தகுமா இது தகுமா, ஐயோ இது வரமா சாபமா.
ஆமா, நமக்குள்ள இவ்ளோ ப்ராப்ளம் நடந்ததுக்கு அப்புறமும் நீங்க எந்த தைரியத்துல இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
பிரம்மா.
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது மகா.
இல்ல, நீங்க சொல்லுங்கன்னா புரிஞ்சுக்கிறேன்.
இவளுக்கு அடிக்கடி கனவு வருது. ஒருவேளை அந்த பேரை சொல்லி கூப்பிட்டா இவ ரியாக்ட் பண்ணுவாளோ? சோ யுவன், இந்த படம்லாம் பார்த்து நீ ரொம்ப கெட்டு போயிட்டடா. இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
என்ன, நான் கேட்ட கேள்விக்கு பதிலே காணோம். இந்த தைரியம் உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கேட்டேன்.
அதெல்லாம் ஆட்டோ பிடிச்சி வந்துச்சு. இப்ப அதெல்லாம் விடு. நான் உன்கிட்ட ஒன்னு சொல்லணும் மகா.
இப்ப சொல்லாதீங்கன்னு சொன்னா கேட்க போறீங்க? சொல்லி தொலைங்க.
I love you Aishu. ஏய், ஒன்னு தாண்டி சொன்னது ஏதாவது கேட்டுச்சா இல்லையா?
கேட்டுச்சு, நல்லாவே கேட்டுச்சு. ஆமா, ஐஷு யாரு? என்னோட பேரையே மறந்து நீங்க சொல்ற அளவுக்கு வந்துட்டீங்கன்னா அப்போ வேற ஏதோ ஒண்ணு இருக்கு.
ஏய் லூசு லூசு, நான் அப்படி சொல்ல வரலடி. I love ஐஸ்கிரீம்னு சொல்ல வந்தேன். அது உன் காதுல தப்பா கேட்டிருக்கும். கோயிலுக்கு போற வழியில வாங்கி சாப்பிடலாம், வா போலாம் போலாம். யுவன், இவளுக்கு ஞாபகப்படுத்தவே வேண்டாம். அப்புறம் நமக்கு ஒரு கதை கட்டிடுவா.